அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளா ஒரு மாதிரி பயங்கர மன உளைச்சல்ல இருந்ததுனால நான் இங்க எதுவுமே பேசல. ஆக்சுவலா பேசுற வார்த்தைகள் ரொம்ப வேற மாதிரி போயிரும் அப்படிங்கிறதுனால பேசல. என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நம்மளோட நாட்டுல நடந்திருக்கு. இத்தனை பேரை வந்து நம்ம பலி கொடுத்துருக்கோம். இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறத நினைச்சே நான் சனிக்கிழமை நைட்டு ஒரு செகண்ட் கூட நான் தூங்கலை. ஆனா நேத்தைக்கு நடந்த விஷயம் இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆக்சுவலா எப்பட்றா நீங்க எல்லாம் I stand with விஜய்னு ஒரு விஷயத்தை நீங்க ட்ரெண்ட் பண்றீங்க, இல்லை எப்படிடா அப்படி டைப் பண்ண முடியுது உங்களால? 41 பேர் செத்து கிடக்குறானுங்கடா. இன்னைக்கு 41 பேரோட குடும்பம் அனாதையா நின்றுட்டு இருக்குடா. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கூட ஒன்றும் இல்லை. நீங்க அவனுங்களுக்கு கூட போய் இந்நேரம் நின்றுக்கணும். நிக்கலைன்னா கூட ஒன்றும் இல்லை. நீங்க என்னடான்னா 41 பேர் சாகுறதுக்கு காரணமா இருந்த ஒருத்தனை தூக்கி வச்சுட்டு I stand with விஜய்னு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? உங்க வீட்டுல இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க உங்க வீட்டுல இந்த மாதிரி நடந்ததுன்னா இப்படிதானடா I stand with விஜய்னு ட்வீட் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க எல்லாம். 8:45க்கு நாமக்கல்ல பேசுறேன் அப்படின்னு பெர்மிஷன் வாங்கியிருந்த ஒரு ஆளு 8:45க்கு சென்னையில இருந்து கிளம்புறாரு அப்படின்னா உங்களை எல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு இதுவா நினைச்சு வச்சிருக்காருல்ல. சரி, கரூர்ல இப்படி ஒரு கொடுமை நடந்துருச்சு, யாருமே எதிர்பார்க்காத ஒரு கொடுமை நடந்திருக்கு. இதுல யாரையும் குறை சொல்றதுக்கு நான் இப்ப இந்த இடத்துல இல்ல. நடந்துச்சுல்ல, பத்திரிக்கைக்காரன் கேக்குறான்ல, ஏன்யா 30 பேர் செத்துருக்காங்க சார், 30 பேர் செத்துருக்காங்க சார்னு ஒருத்தர் கத்துறாருல. ஒரு நார்மல் மனிதாபிமானம் இருந்திருந்ததுன்னா, ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா, அட்லீஸ்ட் நின்னு ஒரு வார்த்தை பதில் சொல்லிட்டு போனியா நீ? உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு இவ்வளவு ஃபாஸ்டா ஓடுனியேடா, நீயாடா மக்களுக்கு உயிரை காப்பாத்த போற? மேடை போட்டு இவ்வளவு கத்துறியே, இவ்வளவு பேசுறியே, எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்தத ஏன் அட்லீஸ்ட் கரூர்ல இருந்து திருச்சி விமான நிலையம் போறதுக்குள்ளேயாவது உனக்கு எழுதி கொடுத்துறோன்ட்டு ஃபோன் பண்ணி என்னை எப்படியும் பிரஸ்காரன் கேள்வி கேட்பான், நான் என்ன பதில் சொல்றதுனாவது கேட்டு ஒரு 4 வார்த்தை பதிலா சொல்லியிருந்தா அவனுங்களுக்கு ஒரு ஆறுதலாவாது இருந்திருக்குமேடா. ஒன்னே பார்க்க தானே வந்தானுங்க, ஒன்னே பார்க்க வந்த இடத்துல தானடா செத்து போனானுங்க. மொத கூட்டத்திலேயே மரத்துல ஏறுறது, கரண்ட் கம்பியில தொங்குறதுன்னு இருந்த நேரத்துல அட்லீஸ்ட் ஒரு வார்த்தை இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் பேச மாட்டேன், இல்ல அடுத்த கூட்டத்துல இருந்து நான் உங்க யாரையும் சந்திக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் ஒரு 100 பேர் கேட்டிருந்திருப்பானுங்களேடா. இந்த நாமக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் பின்னாடியே ஆட்களை விட்டு இந்த எவ்வளோ எவ்வளோ கொடுமையா பைக் ஓட்டிட்டு வராங்கிற வீடியோவெல்லாம் சத்தியமா பார்க்க முடியல. அந்த மாதிரிப்பட்ட அதையெல்லாம் என்கரேஜ் பண்ணிட்டு ஸ்கிரீனை இழுத்து விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளாடி உட்காந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தியே, நீ எல்லாம் மனுஷன் தானாடா? நீ எல்லாம் உன்னைய ஒரு நடிகனா இவனுங்க கொண்டாடினதுக்கு நீ திரும்ப அவனுங்களுக்கு கொடுக்குற கைமாறு இல்லையா இது? உனக்கு 41 உயிர்கள் கேட்டிருக்கு நீ பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு. உனக்கு என்ன, நீ 3 மணி நேரத்துல பனையூர்ல போய் செட்டில் ஆயிட்ட, இவனுங்களுக்கு இன்னும் 30 வருஷம் ஆனா கூட ஆறாத ஒரு வடுவை கொடுத்துட்டு போயிட்டியே, நீ வந்து என்ன நினைக்கிற, எப்படியாவது மடமாற்றி விட்டுறலாம், பிரச்சனையை திசை திருப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தானே நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா ஒண்ணு மட்டும், நீ எப்படி வேணாலும் திசை திருப்பு, இல்ல ஒரு கூட்டத்தை வச்சு நீ ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கல, அவங்கள வச்சு நீ எப்படி வேணாலும் இந்த பிரச்சனையை திசை திருப்பும், இல்ல நீ என்ன வேணாலும் பேசு, யாருக்கு எதிராக வேணாலும் பேசு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த 41 உயிரும், இந்த 41 உயிரும், இந்த 41 உயிரோட குடும்பத்தோட அந்த அலறல் சத்தம், நான் இன்னைக்கு சொல்றேன், நடிகர் விஜய் அவர்களுடைய வாழ்க்கையின கடைசி நாள் வரைக்கும் அவரோட காதுல அந்த ஒலி கேட்டுட்டே இருக்கும். அந்த 11 மாச குழந்தை, 1.5 வயசு குழந்தையோட கொலுசின் ஓசையெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் அடங்கிராது நடிகர் விஜய். இந்த இதுக்கு நீங்க யாருக்கு பதில் சொல்றீங்களோ இல்லையோ, உங்களோட மனசாட்சிக்கு உங்களோட வாழ்க்கையில கடைசி நாள் வரைக்கும் நீங்க உங்களுக்கு, அதாவது இதை விட பெரிய தண்டனை உங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம். மக்களை உங்களுடைய சுய லாபத்திற்காக முட்டாள்களாக மாற்றினதுக்கு இதை விட பெரிய தண்டனை வேற எதுவுமே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நாள் வர, கடைசி நிமிஷம் வர இந்த மரண ஓலத்திற்கு நீங்க வேற யாருக்கும் பதில் சொல்லல, நீங்க ஓடி தப்பிக்கிட்டாலும் உங்களுடைய மனசாட்சி உங்களை கொன்னுட்டே தான் இருக்கும். இந்த உங்க மனசாட்சி உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுட்டே தான் இருக்கும். இந்த மனசாட்சிக்கு பதில் சொல்ல முடியாம கூனி குறுகி உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க நிக்கதான் போறீங்க. கரூர்ல அண்ணன் செந்தில் பாலாஜி எப்படி உடனே ஸ்பாட்டுக்கு வந்தாரு, அமைச்சர் அன்பில் மகேஷ் எப்படி உடனே ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னு கேட்டியே, நான் சில கேள்வி கேக்குறேன், இதெல்லாம் கேட்டியா அப்படின்னு யோசிச்சு பாரு. இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே கரெக்டா 3 மணி நேரத்துல பனையூர் வீட்டுல போய் பூட்டிக்கிட்டு உட்கார்ந்தானே ஒருத்தன், அது ஏன்னு கேட்டியா? மத்தியானம் 12:45க்கு கரூர்ல மக்களை சந்திக்கிறேன் அப்படின்ட்டு அப்லோட் பண்ணிட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வந்தானே, அது ஏன்னு கேட்டியா? காலமேல இருந்தே மக்கள் வந்து குடிக்க தண்ணி இல்லாம, 3 வேளை சாப்பாடு இல்லாம இந்த வெயில்ல உட்கார்ந்து இருந்தாங்களே, ஒரு பாட்டில் தண்ணி கூடவா குடுக்கிறதுக்கு துப்பு இல்லாம அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன்னு கேட்டியா? நீ பேசிட்டு இருக்கும் போதே அங்க பல பேர் மயங்கி விழ ஆரம்பிச்சுட்டானுங்க, நிலைமை சீரியஸ் ஆக போகுது அப்படிங்கிற இன்டிமேஷன் உனக்கு வந்த உடனே பேசலாமா வேண்டாமா, கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்ட்டு உன் கூட இந்த லாட்டரி டிக்கெட்டை கேட்டியே, எங்க நிலைமை எல்லாம் என்னாச்சுன்னு கேட்டியா அப்படின்னு யாராவது கேட்டீங்களா? கரூருக்கு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே காவல்துறை உன்னுடைய பொதுச் செயலாளரை பார்த்து எச்சரிச்சிருக்கு, உள்ள போனா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, நிறைய கூட்டம் இருக்குது, இதுல நின்னே பேசுங்கன்னு. அதை எதுவுமே கேட்கலையே, ஏன் மக்கள் உயிர் மேல உனக்கு அவ்வளோத்துக்கு அக்கறை இல்லையா அப்படின்னு எவனாவது கேட்டீங்களா? கூட்டம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே நிறைய பேர் மயங்கி விழுந்தானுங்களே, நிலைமை ரொம்ப சீரியஸா இருந்ததே, மயங்கி விழுந்தவனுங்களை உன் கண்ணு முன்னாடியே தூக்கிட்டு போனானுங்களே, அவனுங்களை என்னன்னு கூட கண்டுக்காம நீ பாட்டுக்கு அடுத்தும் 10 நிமிஷம் பேசிட்டு இருந்தியே, அது ஏன்னு யாராவது கேட்டீங்களா?
நிலைமை சீரியஸா இருக்கு அப்படின்னோன அம்மா பெரிய வண்டியா அவ்வளவு சீக்கிரத்துல தூக்கிட்டு எப்படி கரூர்ல இருந்து விமான நிலையம் வரைக்கும் வந்து அங்க இருந்து பனையூர் 3 மணி நேரத்துல போன அப்படின்னு யாராவது கேட்டீங்களா? எல்லாத்தையும் விடுங்கங்க. கடைசியா ஸ்டேஜ்ல எப்படி மீட்டிங்க முடிச்ச அப்படின்னு யாராவது கேட்டீங்களா? ஆதவர்ஜுனா ஒரு குழந்தைய காணலன்னு மேடையில வந்து சொல்றான். சொன்ன நேரத்துல மக்களை இப்படி ஒரு குழந்தைய காணலையா, கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, police please help us, please help us, கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, 2026 நம்மளுக்கு தான், வர சனிக்கிழமை மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் ஸ்டேஜை விட்டு இறங்குனியே, நீ எல்லாம் ஒரு மனுஷன் தானா, நீ எல்லாம் வாழக்கு தகுதி உள்ளவன் தானான்னு எவனா கேட்டீங்களாடா? ஒரு பச்சிளம் குழந்தைய காணலன்னு ஸ்டேஜ்ல ஒருத்தன் அனௌன்ஸ் பண்ணா எந்த தலைவனா இருந்தாலும் அவனை கண்டுபிடிச்சு கொடுக்கறது வரைக்கும் கீழே இறங்க மாட்டானே, நீ என்ன பண்ண அப்படின்னு எவனாவது கேட்டீங்களாடா? குழந்தைய காணல, நிலைமை மோசமா இருக்கணும்னு கடகடன்னு கீழே இறங்கி உயிரை காப்பாத்திக்க ஓடுனியே, பிரஸ் வாங்கிட்ட கேள்வி கேட்ட நேரத்துல ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாம ஓடுனியே, அவ்வளவு பெரிய தொடநடுங்கியா நீ அப்படின்னு எவனா கேட்டீங்களா? உன் உயிர் அவ்வளவு முக்கியம், மத்தவன் உயிர்லாம் உனக்கு இது மாதிரியா அப்படின்னு எவனா கேட்டீங்களாடா? இந்த கேள்வியெல்லாம் முதல்ல அவன்கிட்ட வைங்க, அப்ப தெரியும் அவன் எவ்வளவு பெரிய தற்குறி தலைவன் அப்படிங்கிறது.